ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்கள்.
அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள்.
இது அடுத்த பிரச்சனை வரும். இப்போ இவர் கர்த்தர் சொல்ற தேசத்தில் தான் குடியிருக்கிறாரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் விதை விதைக்கிறாரு, 100 மடங்கு பலன் வருது. இதை பார்த்து ஒரு கூட்டத்துக்கு பொறாம. அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அவனுக்கு ஆட்டு மந்தையும், 14வது வசனம், அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தியர் அவன் மேல் பொறாமை கொண்டு அவன் தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவைகளை எல்லாம் தூர்த்து மண்ணினாலே நிரப்பி போட்டார்கள். உங்களை கர்த்தர் உயர்த்தும் போது நீங்கள் பஞ்சத்துக்கு நடுவில் உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் உயர்த்தப்படும் போது உங்களை சுற்றிலும் எல்லாம் சாதகமான ஆட்கள் இருக்க மாட்டா, உங்க மேல பொறாமப்படுகிற ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும். கர்த்தர் உயர்த்துவார் உங்களை, அவர் தான் தூக்கி மேல உட்கார வைக்கிறாரு. ஆனா அவனுக்கு நம்ம மேல கோபம் வரும். இவன் மட்டும் என்ன மேல போயிட்டே இருக்கிறான், இவனை மட்டும் என்ன எல்லாம் ஆசீர்வாதமா இருக்குது, இவன் மட்டும் என்ன சந்தோஷமாவே இருக்கிறான், இவன் சர்ச்சை மட்டும் ஏன் பெருகிக்கிட்டே இருக்குது, பொறாம. நாம வனாந்தரத்துல கடந்து வந்தது அவனுக்கு தெரியாது, பஞ்சத்துல விதை விதைச்சது அவனுக்கு தெரியாது. கர்த்தர் நம்மளை உருட்டி பெரட்டி தான் கொண்டாந்துருக்கிறார். உபத்திரவத்தில் நீங்க வரும்போது ஒருத்தனும் உங்க கூட இருக்கவே மாட்டான். கண்ணீர்ல நீங்க வரும்போது ஒரு வயல உங்களோட இருக்க மாட்டான். நீங்களே தனியா உருண்டு பிறண்டு கஷ்டப்பட்டு மேல வந்து உக்காருவீங்க. அந்த நேரத்தில் உங்க மேல ஒருத்தனுக்கு பொறாம வரும் பாருங்க, திடீர்னு இவன் மேல வந்துட்டாம்மா. நம்ம எங்க திடீர்னு மேல வந்தோம்? நம்ம உருண்டு பிறண்டு மேலே வர்றதுக்கு 15 வருஷம் இருக்கும். நம்ம மேல ஒரு பொறாமை. அது யாருக்கு இருக்கும் தெரியுமா? கூட இருக்கிறவங்களுக்கு இருக்கும், மற்றவங்களுக்கு இல்லை. அதே தேசத்தில் குடியிருக்கிறவனுக்கு கூடவே அவன் தான் சொன்னான், என் கூட நீ இருன்னா. அவனுக்கே இவன் மேல பொறாமை. ஏன்? உன் ஆசீர்வாதத்தை கண்டு. ஆபீஸ்ல நீ போய் சேரபோது ஆண்டவர் உன்னை உயர்த்துறதை பார்த்து, அல்லது உனக்கு கூட ஆண்டவர் இருக்கிறத பார்த்து மற்றவனுக்கு என்ன ஆகுது? பொறாமை வருது. உடனே என்ன பண்ணாங்களா தெரியுமா? வசனம் சொல்லுது, அவன் தகப்பனாகிய ஆபிரகாம் வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து போட்டார். பல நேரங்களில் நீங்க ஒரு விஷயத்தை ரொம்ப யோசிச்சிருப்பீங்க. என்ன யோசிச்சிருப்பீங்கன்னா, எங்க அப்பா அம்மா சொத்து எதுவுமே எனக்கு வரலையே, அவங்க கொடுத்துட்டு போனதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்களே, எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டாங்களே, என்னை எங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியெல்லாம் தனியாக விட்டுட்டாங்களே, என்னை ஒன்றுமே இல்லாமல் நடுத்தரில் நிறுத்திட்டாங்களே. அவங்க நிறுத்தும் போது ஏன் கர்த்தர் சும்மா இருந்தார்? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அவங்க எல்லாம் அவங்கள தனியாக விரட்டி விட்ட போது இந்த கர்த்தர் சும்மாவே இருந்தார், பார்த்துக்கிட்டே இருந்தார். அபிமெலேக்குடைய ஆட்கள் வந்து மண்ணை தூக்கி போடுறான், துறவை மூடுறான், தூர்த்து போடுறான். நீ பாட்டு மூடிட்டே வா, நீ மூட. பல நேரத்தில் உனக்கும் எனக்கும் விரோதமாய் அப்படித்தான் எழும்புவாங்க. நம்ம மேல பொறாம, நமக்கு ஒன்றுத்தையும் கொடுக்க மாட்டாங்க. நானும் என்னுடைய நண்பர்கள் ஒரு 2-3 பேரும் ஒரு நாள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்கள் 4 பேருக்கும் ஒரு ஒத்துமை இருந்துச்சு, 3 பேருக்கும். என்ன ஒத்துமைன்னா, ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம், ஏன் நம்முடைய அப்பாக்கள்லாம் நமக்கு ஒன்றுமே வச்சுட்டு போல? உட்காந்து யோசிக்கிறோம். அப்போ தான் யோசிக்கிறோம், யாருடைய அப்பாவும் யாருக்கும் ஒன்றும் கொடுத்துட்டு போல. அதில் ஒரு நண்பன் சொன்னான், உங்களுக்காவது கொடுத்துட்டு போல, எங்கள் அப்பா எனக்கு கடன் வச்சுட்டு போயிருக்கிறாரு. உங்களையாவது உங்கள் அப்பா சும்மா விட்டாரு, எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, கடனோட விட்டுட்டு போயிட்டாரு. இப்படி பேசிட்டே இருக்கிறோம். நான் ரொம்ப யோசித்தேன், ஏன் நமக்கு மட்டும் ஒன்றும் கிடைக்கல? எங்கள் அம்மா வழி சைடில் எங்கள் அப்பா வழி சைடில் வர வேண்டிய எதுவும் எனக்கு வரல. எல்லாத்தையும் ஏமாற்றி எடுத்தாச்சு, இல்லை தூர்த்து போட்டாங்க, கொடுக்காம போயிட்டாங்க, ஏமாத்தி ஏதோ ஒன்று நடந்துருச்சு. ஆனால் ஒன்று ஏன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு யோசித்த போது ஆண்டவர் சொன்னாரு, நான் தான் அந்த அனுமதி கொடுத்துருக்கிறேன். ஏன் அவன் வெட்டின துறவை நீ வச்சிருந்தா அது உங்க அப்பாவால வந்த ஆசீர்வாதம் தான். இப்போ நீ துறவு வெட்டு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், அப்பதான் நான் உன்னை ஆசீர்வதிச்சேன்னு பைபிள் சொல்லும், உலகம் சொல்லும், உன்னை பார்க்குறவன் சொல்லுவான், அப்பாவோட ஆசீர்வாதம் வரக்கூடாதா? அப்படி அல்ல. அப்பா நீதிமானாக இருப்பார், பரிசுத்தவானாக இருப்பார், அவர் உண்மையா உழைச்சிருப்பார், கிடைச்சிருக்கும், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஒண்ணும் இல்லாவிட்டாலும் கவலைப்படாதிருங்கள். உன்னை எல்லாத்தையும் எடுத்துட்டு விட்டுட்டானா கவலைப்படாதீங்க. ஒன்னும் கொடுக்க முடியாதுன்னு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி சொல்றானா சந்தோஷப்படுங்க. எனக்கு ஒரு துறவை கத்தர் வெட்ட போறாரு, அது எனக்குன்னு வெட்டுற துறவு, அதை தூர்த்து போட யாராலையும் முடியாது, அது என்னுடைய துறவு. அப்படியே நிறைய பேர் நம்மளை பத்தி பல நேரங்களில் சொல்லும் போது என்ன, அவங்க அப்பா நிழல்ல வந்தவருங்க, அவங்களுக்கு அவங்க அப்பா எல்லாத்தையும் வச்சுட்டு போயிட்டாரு, அவருக்கு என்ன கவலை? உண்மைதான். ஆனா பஞ்சத்துக்கு நடுவுல எத்தனை அப்பா வச்சுட்டு போனதை பையன் நாசம் பண்ணிட்டான், எத்தனை அப்பா வச்சுட்டு போனதை பிள்ளைகள் நாசம் பண்ணிட்டு ஒண்ணுமில்லாம பண்ணிட்டாங்க. ஆனா கர்த்தர் நமக்கோ அதை இருக்கும்படி கிருபை பாராட்டினார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அப்படி ஒருவேளை உன் தாய் தகப்பன் வழியாக எதுவும் வராமல் போனாலும், இருந்ததையெல்லாம் எடுத்துக்கொண்டு விட்டாலும், ஒருவேளை உன் தாய் தகப்பன் உனக்கு வச்சுட்டு போனதை அவர்கள் உன்னை ஏமாத்தி கொண்டு போனாலும், கேஸ் போட்டு வாங்கி விட்டாலும், உன்னை நடுத்தருவில் நிறுத்தி விட்டாலும் கவலைப்படாதிரு. உனக்கென்று ஒரு துறவு உண்டு, அதை கர்த்தர் வெட்ட வைப்பாரு. அந்த துறவை தூர்த்து போட ஒருத்தனாலையும் முடியாது. அது கர்த்தர் உனக்கு கொடுத்த துறவு, அதுதான் நிரந்தர துறவு. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம் தாங்க பெரிய ஆசீர்வாதம். ஒரு விஷயத்தை பயனீர் பண்றதுங்கிறது எவ்வளவு விஷயம், எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது உன்னை கொண்டு கர்த்தர் செய்வார். யோசிச்சு பாருங்க. இப்போ அப்பா கொடுத்ததெல்லாம் போச்சு. இனி ஈசாக்கு வந்து யாரும் எதுவும் சொல்ல முடியாது. அவங்க அப்பா செல்வ சீமானுங்க, கொடுத்துட்டு போயிட்டாரு, அவன் நல்லா இருக்கிறான். இல்லப்பா, எங்க அப்பா கொடுத்ததெல்லாம் போச்சு, அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ நான் வெட்டுறேன் துறவு, நான் வெட்ட போறேன். அடுத்து வாசிங்க வசனம் 19வது வசனம் வாசிங்க.
ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள்.
ம் ம் ம்
கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னோடே வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான்.
இது அடுத்த லெவல், உங்க ஆசீர்வாதத்தினுடைய அடுத்த லெவல். என்னங்க ஆசீர்வாதத்தின் லெவலுங்கிறீங்க? இருக்கிற துறவை அவன் எடுத்துட்டு போயிட்டான் இருக்கு, நீங்க ஆசீர்வாதம் லெவலுங்கிறீங்களே. ஆமாம், சில நேரங்களில் நாம கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வரும்போது அதை வேறு ஒருத்தர் தனக்கென்று சொந்தம் கொண்டாடுவார்கள். இது இப்போ ஆபிரகாமின் துறவெல்லாம் இல்லை, ஆபிரகாமின் துறவெல்லாம் கிடையாது. இது ஈசாக்கின் துறவு. அவன் தான் வெட்டினான், அவன் வேலைக்காரர் தான் வெட்டினாங்க, அதில் தண்ணி வந்துச்சு, கர்த்தர் தான் ஆசீர்வதிச்சாரு. அதையும் ஒரு சிலர் எடுத்துக்கொண்டார்கள், அதையும் ஒரு சிலர் வாக்குவாதம் பண்ணினார்கள். இதுதான் ஆசீர்வாதத்தின் லெவல். அடுத்த லெவலுக்கு போகும்போது உன் பிரச்சனையும் அடுத்த லெவலுக்கு போகும். இது எப்படி இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு நாங்கள் ஊழியத்தின் பாதையில் இருக்கும்போது நிறைய ஃபோன்ஸ் வரும். அதில் ஒரு சிலர்லாம் கேட்கும்போது நமக்கே கோபமாக வரும். அவங்க கஷ்டப்பட்டு கொஞ்சம் வச்சிருக்கிறாங்க, அந்த கொஞ்சத்தையும் ஒரு சிலர் ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அவங்க ஏதோ சிறுக சிறுக கொஞ்சம் சேர்த்து வைக்கிறாங்க, அதையும் என்னதுன்னு எடுத்துகிட்டு போகிற ஒரு கூட்டம் இருக்குது. ஏமாற்றி கொண்டு போகிற கூட்டம், வாக்குவாதம் பண்ணுகிற கூட்டம். ஆனால் அதில் ஒரு பெரிய, எனக்கு இதை படிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஈசாக்கு இவ்வளோ வாக்குவாதம் பண்ணுறாங்க, விட்டு கொடுத்துட்டே போவான். எடுத்துக்கோங்க, போங்க போங்க, எடுத்துங்க, விட்டுட்டே இருப்பான். ஈசாக்கு விட்டது மாத்திரம் இல்லை, அதை விட பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ஈசாக்குக்கு அமைந்த மனைவி இருக்குல்ல, அதுவும் ஒரு வார்த்தை அங்கே பேசிச்சுன்னு இருக்காது. நான் சொல்றேன், விட்டு கொடுத்தவன் கெட்டு போனதாக சரித்திரமே கிடையாது. உங்ககிட்ட ஒருத்தன் வழக்காடுறானா பொறுமையா இருங்க. நீங்க வழக்காடுனீங்கன்னா கர்த்தர் வழக்காட மாட்டார். நீங்க பொறுமையா இருங்க, உங்களுக்காக கர்த்தர் வழக்காடுவார். அவர் வழக்காடினார்னா சூப்பராக ஆடுவார். அவர் ஆடுற ஆட்டம் நல்லா இருக்கும், உட்காந்து மட்டும் நீங்க பார்க்கணும். பல நேரங்களில் ஒரு சிலர் நாம கொஞ்சம் தாழ்வா இருக்கும்போது நம்மளை கொஞ்சம் பேசிடுவான், கொஞ்சம் ஓவராக பேசிடுவான், எடுத்துட்டு போயிடுவான், கொஞ்சம் ஏடகூடமாக பேசிடுவான். அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும் தெரியுமா? பொறுமையோடு இருக்கணும். அந்த நேரத்தில் மனைவிமார்கள் கணவனுக்கு ஆறுதலாக இருக்கணும். எதுக்கு சொல்கிறேன், பல நேரங்களில் நாம் ஏமாற்றப்படுகிறோம். ஏமாறாத ஊழியக்காரன் கொஞ்சம் பேர் தான். அந்த ஊழியக்காரமா ஏமாறவே ஏமாற மாட்டாங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சில நேரங்களில் நாம் ஏமாற்றப்படுகிறோம். நம்மளை எடுத்துட்டு போயிடுறான், கொடுக்க முடியாதுங்கிறான், என்ன பண்ணுவேங்கிறான், எங்கிட்ட அவனை தெரியும் இவனை தெரியும்பா, விட்டுரு அவனை, பரவாயில்ல, உனக்கும் எனக்கும் வழக்காடுகிறவர் ஒருவர் இருக்கிறார். ஏமாத்திட்டு எவ்வளவு தூரம் போயிடுவான், உன்னை என்னையும் பேசிட்டு அவன் எவ்வளவு தூரம் போயிடுவான் வாக்குவாதம் பண்ணிட்டு. வசனம் சொல்லுது, கடைசியாக எவன் வாக்குவாதம் பண்ணானோ அவனே வந்து இவங்கிட்ட சரண்டர் ஆகிற அளவுக்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சிட்டார்.
அல்லேலூயா. அந்த வசனம் வாசிங்க. அப்பொழுது அவன் என்ன சொல்றான் பாருங்க. 26ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28வது வசனம் வாசிங்க.
அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று
நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றும் கண்டோம்.
கண்டோம். ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று.
இவன் யார் தெரியுமா? இவன் தான் உன் துறவை எடுத்தவன், துறவை தூத்து போட்டவன், வாக்குவாதம் பண்ணவன், இந்த ஊர்ல நீ இருக்க கூடாதுன்னு சொன்னவன், நீ எப்படி இருக்கிற நான் பார்க்கிறேன்னு சொன்னவன். கடைசியில அந்த ஊர்ல இன்னைய வரைக்கும் ஈசாக்கின் சந்ததி இருக்கிறது, அபிமெலேக்கின் சந்ததி இன்னைக்கு இல்லை. உன்னை இருக்க மாட்டேன், ஒழிச்சிருவேன், காணாம பண்ணிடுவேன், இருக்கிறத எடுத்துப்பேன், எப்படி இந்த இடம் உனக்கு வரும் சொல்லுவான். சொல்லட்டும் சொல்லட்டும். கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்பார் மேல உட்காந்துக்கிட்டு. ஏன் அவனை விட்டு வச்சிருக்காரு தெரியுமா? அவன் இருந்தாதான் நீ உயர்த்துறத அவன் பார்க்கணும். கர்த்தர் உன்னை உயர்த்துறத அவன் தான் பார்க்கணும். நீங்க என்ன ஜெபம் பண்ணுவீங்க தெரியுமா? கர்த்தாவே அவனை நொறுக்கும், அவனை கொல்லும், அவனை குத்தும், அவனை கொடையும். நமக்கு ஆண்டவர் அடியாளா மாத்தி வச்சிருக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம்? அவன் இல்லாமல் போனா நல்லா இருக்கும். கர்த்தர் சொல்றாரு, அவன் இருக்கணும், அவன் இருக்கணும். அவன் எப்ப வரைக்கும் இருக்கணும் தெரியுமா? நீ உயர்த்தப்பட்டு உன்னை கர்த்தர் மேல உட்கார்க்கிறத பார்த்து கடைசியா அவனே வந்து உங்ககிட்ட சொல்லணும், கர்த்தர் உன் கூட தான் இருக்கிறாரு, உனக்கு எனக்கு சமாதானம் போயிடலாம், எதுக்கு பிரச்சனை, என்னை மன்னிச்சிரு, நான் வந்து கேட்கிற வரைக்கும் கர்த்தர் அவனை உயிரோடு கூட வைப்பார். பல நேரங்களில் கர்த்தர் இதுதான் நமக்கு பண்ற வாக்குத்தத்தம். கர்த்தர் சொல்ற இடத்துல குடியிருந்தா பிரச்சனை இருக்காதுன்னு அர்த்தம் இல்லை. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணா உபத்திரவம் பண்றவன் இருக்க மாட்டான்னு அர்த்தம் இல்லை. கர்த்தர் சொல்ற இடத்துல இருக்கும்போது வாக்குவாதம் பண்ணுறவர்கள் இருப்பார்கள். ஆனால் முடிவிலே வாக்குவாதம் பண்றவன் அந்த இடத்துல இருக்க மாட்டான். பொறுத்து போன நீயும் நானும் தான் அந்த இடத்துல இருப்போம். காரணம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒரு நாளும் கவலைப்படாதிருங்க. ஏமாத்திட்டானா விட்டுருங்க, பரவாயில்ல. அவனுக்கு சரி சமமா நீங்க நின்று அவனை ஏமாத்தணும். நீங்க போய் ஒரு ஆளை பார்த்து அவனுக்கு லஞ்சம் கொடுத்து அவன் வழியா இவனை, அதெல்லாம் வேணாம். நமக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நமக்கு ஒருத்தர் பெரியவர் இருக்கிறார். ஒரு இடத்துல ஒரு ஊழியக்காரர் போய் அவருக்கு விரோதமா கேஸ் கொடுத்துட்டாங்க. அது அவருடைய இடம், அங்க ஆராதனை பண்றாரு. உடனே அவருக்கு விரோதமாக போய் சொல்லிட்டாங்க. அந்த காவல்துறையில் அவரை கூப்பிட்டு அங்க இருக்கிற அதிகாரி என்ன பண்ணிவிட்டாரு, இந்த ஐயாவுடைய தோற்றத்தெல்லாம் பார்த்து இவர் ரொம்ப சிம்பிளா இருக்கிறார். போன உடனே மரியாதை கிடையாது. என்னையா என்னவா பிரச்சனை பண்றியாமே அப்படி இப்படிலாம் பேசியிருக்காரு. இவர் ஒண்ணுமே சொல்லலை, இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாராம். என்னய்யா நான் இவ்வளோ பேசுறேன் நீ பார்த்துக்கிட்டே இருக்கிற, பார்த்துக்க உன்னை தூக்கிடுவேன் அங்கிருந்து அப்படின்னாராம். இவர் திருப்பி சொன்னாராம், எனக்கு ஒரு மேலே இருக்கார் ஒரு ஆள், அவரை எனக்கு தெரியும், இன்னைக்கு நான் அவர்கிட்ட போய் சொன்னேன், நாளைக்கு உன்னை தூக்கிடுவாருன்னு. இவன் பயந்து, சார் ஏன் சார் இதை நீங்கள் வந்தவொடனே சொல்லலை, போங்க சார் நான் பார்த்துக்கிறேன் சார், நான் இருக்கேன் சார் உங்களுக்கு, போங்க சார் அனுப்பிட்டாரு. கடைசி வரைக்கும் அந்த மேலே இருக்கிற ஆள் யாருன்னு இவனும் சொல்லலை, அவரும் கேட்கல.
நமக்கு மேலே ஒருத்தர் உட்காந்துருக்கிறார், அவர் நமக்கு வழக்காடுறவர். நீ யாருக்கிட்ட வேணா போ, நாங்கள் அவர்கிட்ட தான் போவோம். அவர் எங்களுக்காக யுத்தம் செய்வார். அவர் உன்னை என்னிடத்துல கொண்டு வரவர் ஒழிய என்னை ஒரு நாளும் உன் கையிலே தாழ பணியும்படி விட்டு கொடுக்கவே மாட்டார், கொடுக்கவே மாட்டார். பல நேரத்தில் நம்ம சொந்தக்காரங்க அப்படி தான் நினைக்கிறாங்க. என் நண்பனை பார்த்து சொன்னாங்க, 12வது படிக்கும் போது அவங்க அப்பா இறந்துட்டார். அவன் பிராமண குலத்துலேருந்து ஆண்டவர் ஏற்றுக்கிட்டான். ஏற்றுக்கிட்டவொடனே ஒரு சொந்தக்காரன் வந்து சொல்லிட்டு போனார், நாளைக்கு பின்னைக்கு நீ இந்த இயேசுவை ஏற்றுக்கிட்டேன்னு பிச்சை கிச்சை எடுப்ப, எடுக்கும் போது என் வீட்டு வாசலுக்கு வந்துடாதேன்னார். நான் நிற்கும் போது அந்த வார்த்தையை சொன்னார். ஏன்னா அவன் தகப்பனுடைய அடக்காராதனையில் அதை சொன்னார். அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான், ஒன்றும் சொல்லலை. நாள் வந்தது, கர்த்தர் அவனை உயர்த்தினார். 20-25 வருஷம் ஆச்சு, கர்த்தர் உயர்த்தினார். இன்னைக்கு நல்ல பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறான். இன்னைக்கு அவனை கர்த்தர் ஆசீர்வதிச்சு பெரிய லெவலில் கொண்டாந்துட்டாரு. 20 வருஷத்துக்கு முன்னாடி எந்த மனுஷன் என் வீட்டு வாசலுக்கு வராதேனாரோ அதே மனுஷன் ஒரு தேவைக்காக இவன் வீட்டு வாசலில் வந்து கடந்த வருஷத்தில் நின்றார். கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம ஆண்டவர் பொறுமையாக செய்வார், பொறுத்திருந்து செய்வார். 10 வருஷம் ஆனாலும் செய்வார். இன்னைக்கு கேட்டு நாளைக்கு செய்யணும்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு நமக்கு என்ன தெரியுமா, இட்லி அவிக்கிற மாதிரி நம்மெல்லாம் மாவை ஊற்றின உடனே உடனே இட்லி வந்துடணும். அது வேகுதான்னு கூட அப்பப்போ கையை விட்டு பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம ஆண்டவர் வந்து பொறுக்க வேக விட்டு தான் எடுப்பார். நீங்கள் ஒன்றும் பயப்படவே வேணாம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர், ஒரு நாளும் அவர் கை விடவே மாட்டார். அல்லேலூயா. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? அவர் நமக்கு சொன்ன காரியங்கள், ஒருவேளை கர்த்தர் சொன்ன இடத்தில் பஞ்சம் இருக்கும், வாக்குவாதம் பண்ணுகிறவர்கள் இருப்பார்கள், தூத்து போடுகிறவர்கள் இருப்பார்கள், உன் தகப்பனுடைய காரியத்தை எடுத்துக்கொண்டு உன்னை நடுத்தருவில விட்டவர்கள் இருப்பார்கள், உனக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி விரட்டி விட்டுருப்பாங்க. அவ்வளவு நடக்கும். ஆனால் அவைகளுக்கு நடுவிலே உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறதையும் உன்னை உயர்த்துகிறதையும் நீ 100 மடங்கு பலுகி பெருகிறதையும் தேசத்தில் நீ விருத்தியாகிறதையும் கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக நிச்சயம் செய்வார். செய்கிற வரைக்கும் உன்னையும் உயிரிட வைப்பார், அவனையும் உயிரிட வைப்பார். அவன் பார்த்து கடைசியா வந்து உங்ககிட்ட சொல்லணும், கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், உன் டிசிஷன் சரி. இன்னைக்கு நீ இருக்கிற நிலைமையை பார்க்காத, பஞ்சத்தை பார்க்காத, இன்னைக்கு இருக்கிறதான போராட்டத்தை பார்க்காதீங்க. ஒருவேளை நீங்க அப்படிங்க வந்து உட்கார்ந்திருந்தா இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, 100 மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கொஞ்சம் பொறுமையோட காத்திருங்கள், சொன்னவர் செய்யாமல் போகவே மாட்டார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். எல்லாம் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? எல்லா கண்களையும் மூடுவோம். நீ என்ன பிரச்சனையோடு இன்னைக்கு வந்திருந்தாலும் சரி, ஆண்டவர் சமூகத்தில் இன்னைக்கு அதை ஒப்பு கொடுங்க. இந்த 26ஆம் அதிகாரத்தை போய் முடிஞ்ச அப்புறமா வாசிச்சு பாருங்க. ஈசாக்கு வாக்குவாதம் பண்ண மாட்டான், சண்டை போட மாட்டான், எந்த போராட்டம் பண்ண மாட்டான். கர்த்தர் சொல்ற அந்த ஒரு இடத்துல மட்டும் அவன் குடியிருப்பான். அவனுக்கு கொடுத்த வேலையை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அவ்வளோதான். அவன் 2 காரியம் தான் செய்வான். ஒன்று, கர்த்தர் சொன்ன இடத்துல இருப்பான். இன்னொன்று, கர்த்தர் சொன்ன அந்த வேலையை அவன் செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
ஆனால் ஒன்று நடந்துச்சு, இவனுக்கு விரோதமாக பெரிய கிரியைகள் நடந்துச்சு. அவனை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் வேலை பார்த்துச்சு. அவனை சுற்றி பெரிய ஒரு கூட்டம் அவனை ஒழிச்சு கட்டுறதுக்கான பிளான் எல்லாம் பண்ணுச்சு. ஈசாக்கு எந்த பிளானும் பண்ணலை. ஈசாக்கு யார்கிட்ட போய் முறையிடவும் செய்யலை. ஈசாக்கு எதை குறித்து கவலைப்படவும் செய்யலை. ஒன்று மட்டும் அவன் பார்த்தான், நான் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவரை நம்புகிறேன். எனக்கு விரோதமாய் சூழ்நிலைகள் மாறி இருந்தாலும் கூட, எனக்கு விரோதமாய் மனுஷர்கள் எழும்பி நின்றாலும் கூட, ஏன் எனக்கு விரோதமாய் எல்லா சட்ட திட்டங்களும் மாறி இருந்தாலும் கூட, உனக்கு விரோதமாக கோர்ட்டில் கூட அவங்க சொல்லட்டும், ஆனால் ஹெவன்லி கோர்ட்டில் நீ தான் ஜெயிக்க போற. உனக்கு ஒரு அட்வொகேட் மேலே இருக்கிறாரு, உனக்கு ஒரு ஜட்ஜி மேலே இருக்கிறாரு. அவருக்கு உன் உண்மை தெரியும், உன் உத்தமம் தெரியும், நீ யாருன்னு அவருக்கு தெரியும். நீ வீட்டுக்குள்ள படுத்து அழுதுகிட்டு இருக்கிறது அவருக்கு தெரியும். நீ யாருக்கும் தெரியலன்னு நினைக்கிறல்ல, எல்லாரும் விட்டுட்டாங்க, கை விட்டுட்டாங்க. கர்த்தர் யாருக்கிட்டயோ சொல்றாரு, நீ போன வீட்டில் உன் வீட்டார், உன் பிறந்த வீட்டார் ஏமாத்துறதை சொல்லி சொல்லி உன்னை குத்தி குத்தி காட்டுறாங்க. நீ படுத்துக்கிட்டு அழுவுற, எனக்கு ஏன் இப்படி நடக்குது, இருந்த இடத்துலையும் சந்தோஷம் இல்லை, போன இடத்துலையும் சந்தோஷம் இல்லைன்னு சொல்றல்ல. ஆமா, உன் துறவை எல்லாரும் தூத்திட்டு போட்டாங்க. அதே வீட்டுக்குள்ள உன்னை உயர்வா உன்னோட கர்த்தர் இருக்கிறார்னு உன்னை ஏசுன வாய்களெல்லாம் சொல்ல வைப்பார் கர்த்தர். அதுக்கு தான் கர்த்தர் உன்னை அங்கேயே வச்சிருக்கிறார். நீ நினைக்கிற நான் போய் சேர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு. ஆண்டவர் சொல்றார், இல்லை, நீ இருந்தா தான் நல்லா இருக்கும். நீ இருந்தா தான் கர்த்தர் உன்னை சாட்சியா நிறுத்துவாரு. உன்னை மாதிரி அநேகருக்கு உன்னை சாட்சியா நிறுத்துவார். ஒருபோதும் கவலைப்படாதிரு. கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தங்களில் ஒன்றாகிலும் விழுந்து போகிறதில்லை. சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. நீங்க தேவ சமூகத்தில் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, விசுவாச அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரே, நீங்க சொன்னதை செய்வீங்கப்பா. நீங்க எனக்கு சொன்னதை செய்து முடிப்பீங்க ஆண்டவரே. எனக்கு சொன்னதை நிறைவேற்றி முடிப்பீங்கப்பா. அது வரைக்கும் நான் காத்திருக்கிறேன், பொறுமையோட காத்திருக்கிறேன். நான் யாரோடையும் வாக்குவாதம் பண்ணல ஆண்டவரே, எதோடையும் நான் வழக்காடல ஆண்டவரே, எதோடையும் நான் போய் சண்டை போடல ஆண்டவரே. நான் எனக்கு உங்க காலடியை பிடிச்சிக்கிட்டு நான் வெயிட் பண்றேன். என்னை நீங்க உயர்த்துகிற வரைக்கும். எங்கே என் தலை தாழ்ந்ததோ அங்கேயே என் தலை உயரும். எங்கே நான் அழுதேனோ அங்கேயே நான் சிரிப்பேன். எங்கே நான் புதைக்கப்பட்டேனோ அங்கே நான் உயிரோடு கூட எழும்புவேன். எங்கே என்னை கீழே தள்ளினார்களோ அங்கே நான் உயர்வை எழும்புவேன். எங்கே என் கூடாரம் தள்ளப்பட்டதோ அங்கேயே என் கூடாரம் நாட்டப்படும். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எழுப்பின தேவன் உன் கூடாரத்தையும் எழுப்பி நிறுத்துவார். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. எங்கள் சர்வ வல்லமை உள்ள தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எத்தனை முறை எங்களுக்கு விரோதமாக எழும்பினாங்கப்பா, எங்களை இல்லாமல் போக பண்ணுவேன்னு சொன்னாங்கப்பா, நீ இந்த ஊர்லயே இருக்க முடியாதுன்னு சொன்னாங்கப்பா. ஆனா இன்னை வரைக்கும் நீங்க நடத்தி கொண்டு வந்துட்டீங்கப்பா. நாங்க நம்புறோம், இன்னும் நீங்க என்ன நடத்துவீங்கப்பா.
எங்களை ஒரு நாள் நீங்கள் கை விடவே மாட்டீங்கப்பா. உங்களை நோக்கி பார்த்தா நாங்கள் வெக்கப்பட்டு போனதே இல்லை ஆண்டவரே. முடிவு பரியந்தம் நீ நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறீர். இந்த வார்த்தைகள் எனக்குள்ள கிரியை செய்யட்டும், என்னை பலப்படுத்தட்டும், என்னை ஸ்திரப்படுத்தட்டும். நீர் வருமளவு இந்த வார்த்தை என்னை தாங்கட்டும். ஆண்டவரே, இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்காய் நான் ஜெபிக்கிறேன். எத்தனையோ பாடுகள் மத்தியில், பிரச்சனைகளுக்கு மத்தியில், கண்ணீருக்கு மத்தியில், குறைவுகள் இல்லாமைகளுக்கு மத்தியில் உம்மை நம்பி நின்றுகிட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. எங்களுடைய லாஸ்ட் ஹோப் நீங்கள் மட்டும்தான் சொல்லி நின்றுட்டு இருக்கிறாங்கப்பா. கைவிடாதீங்க ஆண்டவரே, நிறைவேற்றி கொடுங்க, ஆசீர்வதிச்சு கொடுங்க. சாட்சிகள் மேல சாட்சிகளாக வந்து இங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருங்கப்பா. சபையை மகிமையின் மேல் மகிமை இறங்கட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.